புதுசாக லைவாக பார்க்குறீங்க, சேனல் subscribe பண்ணுங்கள், வீடியோஸ் பாருங்கள், support பண்ணுங்கள் சிவசக்திக்கு. எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சுது. ஆ ராஜா செம்மையாக இருக்கும். உங்கள் வீட்லேயே சாம்பாராப்பா இன்னைக்கு? ஆ சாம்பார் வாசனை அங்கே வரைக்கும் தூக்குதான். வாழ்த்துக்கள் வேற சொல்கிறாரு அதுக்கு. ஹலோ வணக்கம். பத்தாவது like நீங்கள் போட்டிங்களா என்றும் அன்புடன் இளையராஜா அண்ணா. நன்றி அண்ணா. சூப்பர் அக்கா. எதுக்கு சூப்பர் சொல்கிறீங்க? ஆ அக்கா உங்கள் ஊர் பெயர் என்ன? என்ன ஊர்? என்னுடைய நேம் சிவசக்தி. நான் சென்னையில் இருக்கேன். பசங்களாம் எங்கே சாப்பிட்டாங்களா? இங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? நான் எங்கள் வீட்டில் தானா இருக்கேன். பசங்களாம் சாப்பிட்டாங்க. அவங்க தோசை சாப்பிட்டாங்க. எனக்கு சாம்பார் சாதம் இருக்குது. ஹலோ வணக்கம். இரவு வணக்கம். எந்த கடையில் பெயிண்ட் சொல்ல மாட்டேனே, அது பெரிய ரகசியம். சத்யா சொல்லிட்டா நீங்களே போய் வாங்கி அடிச்சுப்பீங்கல்ல. சொல்ல மாட்டேனே, அது சீக்ரெட். எனக்கு மட்டும்தான் அந்த பெயிண்ட் கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் போனாலாம் கிடைக்காது. எது கேட்குறீங்க? சொல்ல மாட்டேனா? அப்புறம் என்ன மாதிரி நீங்களும் பல பலன்னு இருந்தீங்கன்னா என்ன செய்ய? நேரில் பார்த்தா டல்லா இருக்கும், பிரைட்டா இருக்கேன் நான் ஃபோனில் பார்த்தா. ஃபில்டர் அண்ணா, ஃபில்டர். ஃபோனில் வீடியோ எல்லாம் ஃபில்டர். ஆ நம்ம முகத்தில் இருக்கிற கரும்புள்ளியெல்லாம். அது இல்லாமல் நான் வேலைக்கு ஓடிட்டு இருக்கேன் அலைச்சல்ல. ஆ அப்போ பார்த்தா எப்படி? ஆ இந்த பிரைட்னஸ் எல்லாம் இப்போ குளிச்சுட்டு வந்ததால் இருக்குது. கொஞ்ச நேரம் போயிடும் சரிங்களா? அதுக்கப்புறம் நார்மலாக ஆயிடுவேன். சிவா ஒரு நிமிஷம் கண்ணு பேசு பார்ப்போம். அப்படியா? ஒரு நிமிஷமா? சரி பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். வேணா என்னுடைய கண்ணு சிமிட்டாமல் பார்க்குறேன், பேசுகிறேன் நான். நீங்கள் டைமை பார்த்தீங்கன்னா கண்ணை நோண்டிடுவேன். டைமை பார்த்தா கண்ணை நோண்டிடுவேன். இப்போ பா நீங்கள் டைம் நாங்கள் டைப் பண்ணும்போது தான் நான் அங்கே பார்க்குறேன். நான் அதெல்லாம் பார்ப்பேன்பா, நான் போகணும்ல. ம் அது இல்லாமல் உங்களுக்கும் தூக்கம் வரும், எனக்கும் தூக்கம் வரும். சொக்கி சொக்கி இங்கேயே விழுவேன் நான். ஆ நெட்டு வேற காலியாகி போயிடும். ஒன் ஹவருக்கு தான் வரும் அந்த நெட்டு. அக்கா நீங்கள் நல்லா இருக்கு இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா கேட்குறீங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi hi.
அப்படியா? நன்றிப்பா, நன்றி. இன்னும் ஒரு டிக்கெட்டை காணோம், என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஆ தம்பி சாயம் காணோம், பாயம் காணோம். ஹாய். எத்தனை ஹாய்?
நானே பண்ணி பிங்க் தண்ணி நல்லா இருக்கும்.
என்ன பார்த்துட்டு சவுண்டு அதிகமாக கேட்குதா?
இது பாரு, நானே பண்ணி வச்சுக்கிறேன்.
என் சின்ன பிள்ளை தான் வாட்டர் can போய் கழுவுறாங்க. நான் இங்கே உக்காந்துட்டா தான் அவங்க இங்கெல்லாம் உட்கார மாட்டாங்க.
அப்படி எல்லா கலர்ஸும் வச்சு இந்த கலர் வந்துச்சு.
அங்கே தான் வேலை அவங்களுக்கு. ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அதுல ஒரு கலர் மிக்ஸ் பண்ணி இதுதான் வந்துச்சு.
சின்ன பிள்ளை கேட்டால் நான் அதுக்கு வேலை பார்க்குறேன், இதுக்கு வேலை பார்க்குறேன், ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க அவங்க அக்காவாண்ட.
ஒரு ஒரு கலர் மாற்றி மிக்ஸ் மூஞ்சி தலை எல்லாமே சூப்பர்.
ஏன்னா என்னால் பேச முடியாதுல்ல, உங்ககிட்ட பேசணும்ல நான்.
ஏய், பிங்க் இருந்துச்சு கையோட வந்து.
அதனால அவங்க அக்காண்ட ஏதாவது ரீசன் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஹாய் அக்கா. நிப்பான் பெயிண்ட் இந்த அப்படியா? நிப்பான் பெயிண்டோட இந்த பெயிண்ட் பளிச்சுன்னு இருக்காது சிவா. சரி சரி சரி. நான் தான் பூனை. கொடுமை கொடுமை.
இந்தாம்மா நிப்பான் பெயிண்ட்.
கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை. சிங்குச்சான் சிங்குச்சான்னு அடிச்சான். நேத்து நெ நெட்டு கட்டாய போச்சு. இன்றைக்கு மொபைலில் சார்ஜ் இல்லை. எனக்கு இந்த லைவுக்கு ராசியே இல்லை. அப்படியா? நேற்று நெட்டு காலியாகி போச்சு, இன்னைக்கு சார்ஜ் காலியாகி போச்சு. சரி, like மட்டும் போடுங்க சரியா? எத்தனை பாயிண்ட்லப்பா இருக்கு மியா? ஆண்டி ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியா? ரொம்ப நன்றி.
இருமா, கொஞ்ச நேரம் வெய்ய, அதுக்கப்புறம் தான் காயும் அது.
நல்லது நல்லது, அப்படித்தான் இருக்கணும். சுட்டியா ரொம்ப சுட்டி சுட்டியா இருக்கணும்ல, ரொம்ப சுட்டி.
எது முதல்ல அது ஆ சுத்தி சுத்தி
சுறுசுறுப்பா இருக்கிறது, சுறுசுறுப்பா இருக்கிறது வந்து சந்தோஷம்தான்.
ஏ பரி பரி அக்கா அக்கா பரி
அதுக்காக எல்லாத்திலும் துரு துருன்னு இருந்தா வச்சுக்கோங்க, அதனாலே அதுக்கு பயங்கர டேஞ் டேஞ்சர் வருது.
சோசியல் கறி வைக்கிறது பரு.
எங்க புள்ள தூங்க ஆரம்பிச்சுட்டாரு தலைவர் பையனா உங்களுக்கு?
அக்கா, ஏதாவது வரையலக்கா. அக்கா, அதுவும் இல்லாம ஃபைலும் காணுக்கா, ப்ளூ ஃபைலு.
பரவாயில்லையே, ஒன்பது மணிக்கெல்லாம் படுத்துட்டு இருக்காங்க.
அதுல எல்லாம் நான் அழிச்சு வச்சிருக்கேன்.
நல்ல பிள்ளை தான்.
என் ஃபைல் எதுவுமே காணோம்.
என் ஃபைல்ல அந்த ப்ளூ ஃபைல் மட்டும் தான் அது என் உயிர். அது எங்க போச்சுன்னு தெரியல.
பேசிட்டே இருக்காத பாப்பா, சொல்லிக்கிட்டே இருக்கேன் நானு. இங்க உக்காந்தாதான் உனக்கு பேச்சு அதிகமா வருது உனக்கு.
எனக்கு தெரியல என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல.
அங்க கேக்குது பாப்பா உங்களுக்கு எல்லாமே.
எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நீ லைன்ல உட்காந்துக்க அப்படின்னு வாய் திறந்து திறந்து இருந்து நான் என்னத்த பண்ண சொல்லு?
அப்ப நீ வேண்டு பண்றேன்னு அர்த்தம்.
அம்மா, அப்படிலாம் கிடையாதுமா. சில பேருக்கு வாய் அடக்க முடியாது.
சிவா, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தேன், அதை செய்யவே இல்லை. அப்படியா? சரி சரி, பண்றேன் பண்றேன். பாருங்க, கண்ணை சிமிட்டாம எப்படிப்பா இருக்கிறது? ஆ, எப்ப சிமிட்டுறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. இங்க பாருங்க, மேலேயும் கீழே பார்க்கும்போதே கண்ணை சிமிட்டும்னு நினைக்கிறேன். பண்றேன் பாருங்க. எத்தனை தடவை உங்களுக்கு நான் சொல்வது, உங்களுக்கு ரெண்டு பொண்ணு, எனக்கு ரெண்டு பையன்.